தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன். செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்ட மாட்டேன். சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். கை சைகைகளை மதித்து நடப்பேன். ஓடும் பேருந்தில் ஏறவோ இறங்கவோ மாட்டேன். குறுகிய பாலம் மற்றும் சாலை வளைவுகளில் வாகனத்தை முந்த மாட்டேன். விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்கிட உறுதுணையாக இருப்பேன்.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி நாமக்கல்லில் விழிப்புணர்வு பேரணி. ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிந்து வந்தவர்களுக்கு ரொக்க பரிசும் வழங்கி பாராட்டு. தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி பல்வேறு துறைகள் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மகளிர் மேல்நிலைப் பள்ளி அருகே இருந்து துவங்கிய விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் டாக்டர் உமா கொடியசைத்து சேர்த்து துவக்கி வைத்தார். பேரணியின் போது தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிவதன் அவசியம், அதனால் ஏற்படும் உயிரிழப்புகள், பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன. பேரணியானது பரமத்தி சாலை, கோட்டை சாலை, உழவர் சந்தை, நேதாஜி சிலை, பிரதான சாலை, கடைவீதி வழியாக சென்று பூங்கா சாலையில் நிறைவு பெற்றது. பேரணி நடைபெற்ற போது தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிந்து வந்த வாகன ஓட்டுநர்களை பாராட்டி பரிசும் வழங்கப்பட்டது.